Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய சரிவுக்கு பிறகு சந்தை வந்து இன்றைக்கி வந்து ஒரு இரநூத்தி அறுபத்தி மூணு புள்ளிகள் வந்து அதிகரித்து இருபத்தி ஐயாயிரத்தி எண்பதில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. நேற்றைய market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு அறநூறு பாயிண்ட் டவுனு. இன்றைக்கி அதில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ரெக்கவர் வந்து கொடுத்துருக்கு. ஒரு இரநூத்தி அறுபத்தி மூணு புள்ளிகள் வந்து அதிகரிச்சிருக்கு. இன்றைக்கி காலையில் மார்க்கெட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். பட் ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் கீழே லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு அறுநூற்றி எண்பது டே லோ. அதேமாதிரி அதிகபட்ச இன்றைக்கி ஹை வந்து இருபத்தி அஞ்சு நூற்றி எட்டு வந்து டே ஹை. நல்லாவே market வந்து கீழே டவுன் சைடு லோவிலேருந்து அறநூற்றி எண்பதில் சப்போர்ட் எடுத்து நல்லாவே market வந்து மேலே வந்திருக்கு ஒரு முந்நூறு பாயிண்ட்டு. இப்போ இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு வாரத்தினுடைய வீக்லி எக்ஸ்பைரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. நாளைய market வந்து அபோவ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே எக்ஸ்பைரி வந்து க்ளோஸ் வைக்குமா, இல்லை பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கீழே க்ளோஸ் வைக்குமா, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். பட் ஃப்ளாட் ஓப்பனாக இருந்தாலும் market கீழே டே லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எண்பதில் சப்போர்ட் எடுத்து market வந்து நல்லாவே திரும்ப இருபத்தஞ்சி நூற்றி எட்டு வரைக்குமே மேலே போய் க்ளோஸ் ஹை கிட்ட தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைக்கு இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கான மார்க்கெட்டில் சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே எங்கே அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தையாயிரம் வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்த சப்போர்ட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டு. அதையும் உடச்சதுன்னா அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டை ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாமே கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. அதேமாதிரி நாளைக்கு ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சு நூற்றி இருபது இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்தது இருபத்தஞ்சி நூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, இருபத்தஞ்சி இரநூத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா இன்றைக்கான மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் ஓப்பனே வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். பட் இருந்தாலும் மேலே போகிற மாதிரி போயிட்டு திரும்ப இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் வரைக்கும் மேலே போயிடுச்சு. சாரி இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் மேலே போய் திரும்ப கீழே இருபத்தி நாலு அறுநூற்றி எண்பது வரைக்கும் வந்து இங்கேருந்து சப்போர்ட் எடுத்த market வந்து நல்லாவே திரும்ப மேலே போயிருக்கு.
ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் நல்லாவே மேலே போயிருக்கு. திரும்ப இந்த எட்நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்த market நல்லாவே நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி பத்து வரைக்கும் மேலே போயிருக்கு. இப்போ நாளைய market இல் நம்ம வீக்லி எக்ஸ்பைரி எப்படி இருக்கும், நாளைய market டுக்கான பை அபோவ், நாளைய market பொறுத்த வரைக்குமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிமைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சு நூற்றி இருபது இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கான market இல் ஒரு மிட் பாயிண்ட் லெவல். இந்த இருபத்தஞ்சி நூற்றி இருபதுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி எண்பது இரநூத்தி இருபது வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் இருபத்தஞ்சி நூற்றி இருபதுக்கு கீழே இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சடனாக செல்லிங்கும் போகக்கூடாது. நல்ல செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கீழே market வந்து சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். இது கீழே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தது தொள்ளாயிரத்தி இருபது எட்நூற்றம்பது வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நாளைய market பொறுத்த வரைக்கும் மெயினானது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி நூற்றி இருபதுக்கு மேலே இருக்குன்னா நம்ம பையிங் ஆகும். இந்த இருபத்தையாயிரத்தை உடச்சிட்டு கீழே இருந்தால் மட்டும்தான் நம்ம செல்லிங்காகவும் கன்சிடர் பண்ணணும். இதுதான் நாளைக்கான நிஃப்டியினுடைய intraday லெவல்ஸ். மேபி இந்த twenty five thousand to twenty five one twenty one forty இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து ஒரு ட்ராவல் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து மேபி இருக்கலாம். நல்ல பையிங் அப்படின்னா நூற்றி இருபதுக்கு மேலே இருக்கணும். நல்ல செல்லிங் அப்படின்னா இருபத்தையாயிரத்துக்கு கீழே இருக்கணும். இதுதான் நாளைக்கான நிஃப்டியினுடைய intraday எக்ஸ்பைரி லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.